கிறிஸ்து தன்னை அரசராக உயர்த்தி கொள்வதற்கு பயன்படுத்திய ஒரே ஆயுதம் சிலுவை அன்பு. இயேசுவினுடைய சிலுவை அன்பு தான் என்ன? கெத்செமனி தோட்டத்தில் இயேசு ரத்தம் சிந்தினார். அதே போல சிலுவை சுமந்து செல்லக்கூடிய பாதையிலும் ரத்தம் சிந்தினார். பிலாத்துவின் அரண்மனையிலே விசாரிக்கப்பட்ட பிற்பாடு கசையடிகள் வழங்கப்பட்ட பொழுது அங்கே ரத்தம் சிந்தினார். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது 2 லிட்டர் ரத்தம் சிந்தினார். கெத்செமனி தோட்டம் போன்ற ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்களே. மனுக்குலம் பாவத்துக்கு உட்பட்டதை, மனுக்குலம் மன்னிக்கப்பட வேண்டும். அவர்கள் மீது கொண்ட அன்பினால் அந்த இரத்தத்தை சிந்துகிறார். தம்பி வயல்வெளிக்கு போவோம் என்று சொல்லி காயின் ஆபேலுடைய இரத்தத்தை சிந்தினானே அந்த வயல்வெளியில், அதே நினைவு கூர்ந்து மனித குலத்தின் மனிதர்களுக்கு மனிதர்கள் எதிரான பாவத்திலே, ஒரு கோபத்திலே, பொறாமையிலே, போட்டியிலே எழக்கூடிய பாவங்களை எல்லாம், தீமைகளை எல்லாம் மன்னிப்பதற்காக பாதையிலே அவர் ரத்தம் சிந்தினார். பிலாத்துவின் அரண்மனை தரையிலே ரத்தம் சிந்தினார் என்று சொன்னால் இவரிடம் ஒரு குற்றம் காணப்படவில்லை என்று பிலாத்து சொல்லுவான். விடுதலை பயணத்தில் நாம் பார்க்கிறோம், மாசற்ற செம்மறி மக்களின் பாவங்களை போக்குவதற்காக தரையில் ரத்தம் சிந்தப்பட்டது என்ற அந்த பழைய ஏற்பாட்டு நிகழ்வு நிறைவேற மாசற்றவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் பிலாத்துவின் விசாரணை மேல் தளத்திலே தரையில் சிந்தப்பட்டது. சிலுவையில் தொங்கவிடப்பட்டவன் சபிக்கப்படுவான், குற்றவாளியாக கருதப்படுவான். சிலுவை அவமானத்தின் அழிவின் சின்னம். அந்த பாவங்களை எல்லாம், சாபங்களை எல்லாம், அவமானங்களை எல்லாம் தன் இரத்தத்தால் அழித்து சிலுவைக்கு ஒரு மீட்பின் சின்னமாக, ஒரு அருளின் சின்னமாக, ஒரு கருவியாக, அன்பின் கருவியாக மாற்றுவதற்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். ஆக அவருடைய ஒவ்வொரு சொட்டு ரத்தமும், பல்வேறு இடங்களில் சிந்தப்பட்ட ரத்தமும் மனு குலத்தின் மீதான அவர் கொண்டிருந்த அந்த அன்பு.